மகாராஷ்டிராவில் நடந்த லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல்களில் வாக்காளர் பட்டியலில் மோசடிகள் நடந்ததாக congress தலைவர் rahulgandhi முன்வைத்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. rahulgandhi வாக்காளர்களுக்கான குற்றச்சாட்டின் ஆதாரமாக CSDS ஆய்வாளர் சஞ்சய் குமார் வெளியிட்டிருந்த புள்ளி விவரங்களை ராகுல் மேற்கோள் காட்டியிருந்தார். அந்த தரவுகளில் வாக்காளர் எண்ணிக்கை திடீரென குறைந்தும் திடீரென அதிகரித்தும் காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய ராகுல், தேர்தல் கமிஷன் கூட மோசடியில் உடந்தையாக செயல்படுகிறது என குற்றம் சாட்டினார். இதனையடுத்து ராகுல் ஒரு வாக்காளர் ஒரு ஓட்டு என்ற முழக்கத்துடன் பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். போலி வாக்காளர் ஒரே முகவரியில் பல வாக்காளர்கள் போலி முகவரிகள் என பட்டியலிட்ட அவர் தேர்தல் கமிஷன் மீது நேரடியாக குற்றச்சாட்டை முன்வைத்து சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் ஆய்வாளர் சஞ்சய் குமார் தானே தன் தரவுகள் தவறானவை என ஒப்புக்கொண்டு பொதுவெளியில் மன்னிப்பும் கேட்டுள்ளார். 2024 நடந்த லோக்சபா சட்டசபை தேர்தலின் தரவுகளை ஒன்றாக வைத்து ஒப்பிட்டதில் பிழை ஏற்பட்டது. எங்களது குழு தவறான வரிசை படித்து கணக்கிட்டது. அரசியல் நோக்கம் எதுவும் இல்லை, தெரிந்தவுடன் பதிவை நீக்கிவிட்டேன் என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்புதல் காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ராகுலின் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என நிரூபணமாகிவிட்டது. தகுதி வாய்ந்த வாக்காளர்களையும் போலி என கூறும் நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டியதற்காக ராகுல் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரிக்கைகள் தற்போது எழுந்துள்ளன. ரஃபேல் விமான ஒப்பந்தம் முதல் சிந்தூர் ஆபரேஷன் வரை congress எப்போதும் பொய்யை மட்டுமே பரப்பி வந்துள்ளது. இப்போது தேர்தல் தரவுகள் தொடர்பிலும் அதே நிலையே தொடர்கிறது. congress உண்மையில் பொய்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளைப் போல செயல்படுகிறது என பாஜக அதிரடியாக தாக்கியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் நடந்த சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தல்களில் முறைகேடு நடந்ததாக ராகுல் சுமத்திய குற்றச்சாட்டுகளை எல்லாம் தேர்தல் கமிஷனும் மறுத்து வந்தது. வாய்மொழியாக தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளை பிரமாண பத்திரத்தில் எழுதி ராகுல் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லையெனில் மன்னிப்பு கோர வேண்டும் என தேர்தல் கமிஷன் கூறியிருந்தது. மேலும் வாக்கு முறைகேடு என கூறும் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் பொருத்தமற்றதாகவும் அபத்தமானதாகவும் உள்ளன. ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு அதில் ஏதேனும் திருத்தங்கள், ஆட்சேபனைகள் இருந்தால் அதை தகுந்த விண்ணப்பங்கள் மூலம் சரி செய்து கொள்ளவும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அரசமைப்பின் மூலம் அமைக்கப்பட்ட தன்னாட்சி அமைப்பான தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்வது அரசியல் லாபத்துக்காகவே என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் rahulgandhi மீது அழுத்தம் மேலும் அதிகரித்துள்ளது. இப்போது சஞ்சய் குமார் தானே பிழை ஒப்புக்கொண்டதால் ராகுலின் நிலை தேசிய அரசியலில் சிக்கலான முறையில் மாறியிருக்கிறது. பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் 65 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்கியது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் பீகாரை தொடர்ந்து ஒடிசாவிலும் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.